ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 பிப்ரவரி மாதம் கும்ப ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்களை இந்த மாதம் அள்ளி கொடுக்கப் போகின்றது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசி நாயகன் உங்கள் வீட்டில் அருமையாக அமர்ந்திருக்கின்றார் ராஜபோகத்தோடு. ஸோ உங்களுக்கு இது ஜென்மச்சனி அல்ல, ராசி நாயகன் வலுவாக வீற்றிருக்கின்றார். ஸோ உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக விளங்கக்கூடிய காலகட்டம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது முதல்ல உங்களுக்கு அதை தெரிவிச்சுக்கிடுறேன். நீங்கள் ஏழரைங்கிற எண்ணத்தை விட்டு விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. என்ன நீங்களே சொல்லிவிட்டு நீங்களே ஏழரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதனால் ஏழரை என்ற அந்த நினைவுகளை உங்களுடைய மனதிலே உங்களுடைய நெஞ்சத்திலே விட்டு அகற்றி விட்டு அதை நம்ம ராசிக்கு உடைய நாயகன் நம்ம ராசியில் நல்லா திருப்தியாக இருக்கிறாரு, வலுவாக இருக்கின்றார், இந்த எண்ணத்தோடு நீங்கள் எல்லா காரியத்தையும் செய்து கொண்டு வாருங்கள், மிகச்சிறப்பாக விளங்கும். அதான் ராசி நாயகன். எப்பயுமே இப்போ மீன ராசிக்கு ராசியில் குரு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வலு, அப்படித்தான் எடுத்துக்கிடணும். ஆக ரிஷப ராசிக்கு ராசியிலே சுக்கிரன் இருந்தால் ஆயுள் அந்தஸ்து உயரும், அதுதான் கணக்கு. திரும்ப சொல்லப்போனால் இவ்வளோ நாளாக இருந்த உங்களுடைய கௌரவம் குறைச்செல்லாம் இப்போ கௌரவம் மேலும். அப்படிப்பட்ட கட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்த பாருங்கள். 1, 12 அதிபதியாகிய சனி ராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே வரவு செலவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதில் ஒன்றும் அதாவது செலவு மிச்சம் பிடிக்க முடியலே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதே சமயத்தில் எவ்வளவு செலவு வந்தாலும் வருமானம் வந்துவிடும். இதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. கடன் உண்டாகாத அளவில் அவர் கொண்டு போயிடுவார். சனி அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கார். ஆக அயனசயன போகபாக்கியம் கூட இந்த இடத்துல பிப்ரவரி மாதம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மார்கழி மாதத்தில் நிறைய பேர் கொஞ்சம் மாலை போட்டு அது இதுன்னு இருந்திருப்பீங்க. இந்த பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு இல்லையா, இதில் உங்களுக்கு மிக அருமையாக வசீகர சக்தி ரொம்ப மேலோங்கும். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு அளவு கூட இந்த காலகட்டத்தில் விளங்கும். 2, 11 அதிபதியாகிய குரு அவர் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்துல ராகுங்கிற கிரகம் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த ராகுவும் வியாழனும் ரெண்டு பேருமே வலுவாகத்தான் இருக்கிறாங்க. வியாழன் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டத்தில் ஓடின்னு இருக்கிறாரு. ஆகையினால இரண்டு பேருமே வலுவாக இருக்கின்றார். இந்த காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும், கெடுதல்கள் இருக்காது. என்ன ஒரு சில குடும்பங்களில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க. அது சண்டை போட்டல்ல, சில பேருக்கு வந்து தொழில் நிமித்தமாக வியாபார நிமித்தமாக தனித்தனியாக இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் வேலைகள் பண்ணுவார். அவர் நல்ல ராகு தான், உங்களை கெடுக்கக்கூடிய வகையில் அவர் வல்ல. தனம் நிறைய கிடைப்பதற்காகவே ரெண்டாம் இடத்துல வந்திருக்கிறார் ராகு. ஆகையினால எந்த விதமான குறையும் இருக்காது. லாபங்கள் அதிகமாகவே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. தொழிலையும் வியாபாரத்தையும் நீங்கள் தீவிரமாக கண்காணித்து வாருங்கள், செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி ரொம்ப ரொம்ப அருகாமையில் இருக்குது, கையில் கிடைக்கக்கூடிய அளவில் இருக்குது. ஆகையினாலே சோம்பல் படாமல் உங்களுடைய உத்வேகத்தோடு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் கவனித்து கொண்டு வாருங்கள். அதே சமயத்தில் வேலை பார்க்கின்றவர்கள், அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்த போதிலும் கூட ஊதியம் அதற்கு தகுந்தவாறு ரெட்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரை வியாழன் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால பொதுவாக பணிச்சுமை அதிகமாக இருக்கின்ற கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெட்டிப்பு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வந்து சேர்கின்றது. நீங்கள் இப்போ டிமாண்டாக இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட காலகட்டம். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை வந்து வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. உங்கள் பேரில் அவ்வளவு நம்பிக்கை வைத்திருப்பாங்க உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள், இந்த மாதிரி இருக்கும். ஆகையினால உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். 3 10க்கு அதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தொழில் புரியும் இடத்தில் வந்து பெண்கள் சகவாசம் இந்த கும்பராசிக்கு இயற்கையாக உரியது. பெண்கள் சகவாசம் கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் அதிகமாகவே கிடைப்பதாக இருக்கிறது. ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. இது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டு வாரேன். இந்த மாதத்தில் அதிகமாக நீங்கள் விளையாடக்கூடிய காலகட்டமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றபடி அது வந்து தொழிலையோ உத்தியோகத்தையோ பாதிக்காது. 3க்கு அதிபதி அப்படிங்கிறவன் செவ்வாய் சுக்கிரனோடு கூடியிருக்கிறான், அதுக்காகத்தான் சொன்னேன். அதுக்கடுத்து 4 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன், இந்த 4 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன் தான் செவ்வாயோடு கூடியிருக்கிறான். இது யோகாதிபதி சுக்கிரன், ஆகையினால பாதிக்காது. அந்த தாய் சுகம், கல்வி வலிமை அடையும். தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் இவங்களும் சிறப்பாக தான் இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டத்தில் வந்து குடும்பத்திலேயே பொதுவாக தன வருவாய் நிறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால எல்லா செயல்களும் நீங்கள் நினைச்சது போல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அந்த அடுத்து 5க்கும் 8க்கும் அதிபதியாகிய புதன், அவர் வந்து சூரியனோடு கூடி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை இருக்கின்றது. இந்த 5ஆம் இடத்தோன் வந்து உங்களுடைய 7ஆம் இடத்தோனோடு சம்பந்தப்பட்டு அஸ்தமனம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பிள்ளைகளுக்காக அதிக செலவுகள் ஏற்படும். கல்விக்காகவும் ஏற்படலாம், அதே சமயத்தில் மருத்துவ சிகிச்சைக்காகவும் கூட ஏற்படலாம். பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது.
அது பின்ன பூர்வ புண்ணிய சிறப்புகள் அதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் நல்லா தான் இருக்குது. குலதெய்வ வழிபாடுகளை வந்து இந்த மாதத்தில் 2 முறை போயிட்டு வாங்க. பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதிக்குள்ளே 2 முறை 15 நாளைக்கு ஒருக்க போயிட்டு வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுடைய நலன் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக 6க்கு அதிபதியாகிய சூரியன், அதாவது 7க்கு அதிபதியாகிய சூரியன், 6ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் சந்திரன், 8ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. அது கடைசியில் பார்ப்போம். 7ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சூரியன் 12ஆம் இடத்திலே புதனோடு சம்பந்தப்பட்டு, அதாவது 5 8 குடையனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே மனைவி நலனும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர் 12ஆம் இடத்துல சனியினுடைய வீட்டில் இருக்கிறாரு. சனி ஆட்சி மருத்துவமாக இருக்கின்ற காரணத்தினாலும் 8இல் கேது சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால் இது என்ன அப்படின்னு சொன்னால் மனைவியினுடைய நலன் வந்து கொஞ்சம் திடீர் என்று பாதிக்கக்கூடிய ஒரு நிலையாக ஏற்படும். அவங்களுக்கு வந்து மன ஒரு அதிர்ச்சி உண்டு பண்ணக்கூடியாத வகையில் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்களே அவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி கொடுக்கக்கூடியதாக வந்து அமைஞ்சிரும். ஆகையினால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் மனைவி நலன் பாதுகாக்கப்படும். நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், அதாவது நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவி, இவர்கள்ட்ட நண்பர்கள் அவங்க விஷயத்துலையும் ஏதாவது ஒரு சில சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களை அது பாதிக்காது. நீங்கள் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும். அதே போல் கூட்டாளிகளுக்கும் நீங்கள் போய் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் வேறு பக்கம். மனைவி பாதிக்கப்படும் போது நீங்களே சேர்ந்து பாதிக்கப்பட்டது போல் ஆயிரும். ஆகையினால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏனென்றால் சந்திரனோடு கேது 8ஆம் இடத்துல இருக்கின்றார் இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி. அதனால் கொஞ்சம் திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்துகிறேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக பிப்ரவரியிலிருந்து பிறந்து ஒரு 10 நாள் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 நாள் கூட இல்லை, ஒரு 3 நாள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த 4ஆம் தேதியிலிருந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. 4ஆம் தேதி தாண்டிட்டேன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆக இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து வாங்க. கடன், சத்துரு, நோய் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். கேது சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக வராது. மேலும் உங்கள் ராசிக்கு முன்னும் பின்னும் ராகு, சூரியன், புதன் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. 8ஆம் இடத்துல உள்ள சந்திரனும் கேதுவும் மட்டும் கொஞ்சம் சேட்டை பண்ணுறாங்க. இது விஷயத்தில் நண்பர்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது திடீரென்று பிரச்சனைகள் ஏற்படலாம், பிரிவுகள் ஏற்படலாம், இந்த மாதிரி இருக்குது. மனைவி மீது அதிக கவனம் செலுத்துங்க. நேரடி கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து திரும்ப உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் உங்களுடைய செயல்பாடுகளாலேயே மனைவிக்கு வந்து கொஞ்சம் மன சோர்வு அல்லது மன அது என்ன சொல்லுவோம், மன சோகை அந்த மாதிரி ஏற்படக்கூடிய பின்தங்கக்கூடிய ஒரு காரணமாக அமைந்துவிடும். அது நீங்களே காரணமாக அமைந்து விடக்கூடாது. நீங்கள் மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கிறீங்க, மனைவிக்கும் நல்லபடியாக நடந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் மிக அருமையான மாதமாக விளங்கும் என்பது சந்தேகமே இல்லை. அதே போல் இந்த கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் இந்த மாதத்தில் ஏதோ ஒரு சின்ன அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. 8ஆம் இடத்துல சந்திரனோடு கேது சேர்ந்ததனால் ஒரு பக்கம் அவர் மனைவிக்கு சிக்கலை கொடுத்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த 2-3 பேருடைய லாஜிக், அதாவது பயணம் அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் எதிர்பார்க்காத செயல்களாக உங்களுக்கு நடந்துவிடும். அந்த சந்திரனுக்கும் கேதுவுக்கும் 4ஆம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும், 5ஆம் இடத்துல சூரியன் புதன், 6ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல குரு. இந்த பாந்துவம், அதாவது கண்ணிலிருந்து அப்படி கொண்டு போங்க. கொண்டு போறீங்கன்னு சொன்னால் இந்த பாந்துவம் இந்த மாதத்தில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இருக்கின்றது. அது உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டால் ஏற்படக்கூடிய யோகமாகவும் இருக்கலாம். இதை ரொம்ப அதாவது இங்கிட்டும் அங்கிட்டும் இல்லாமல் பேலன்ஸ் கொடுத்து கொண்டு போகிறது தான் உங்களுடைய கெட்டிக்காரத்தனம். நல்ல எதிர்காலம், நல்ல எதிர்காலத்தை அமைக்கக்கூடிய ஒரு திட்டவட்டமான ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருகின்றது. கவனமாக பயன்படுத்தினீர்களே ஆனால் இந்த மாதம் மிகச்சிறப்பாக விளங்கும் என்பது சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.